அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய தகவல்கள் அப்படியே ஒன்று ஒன்றா அடுக்க போகிறோம். ஒரு தகவல் கூட மேக்ஸிமம் நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். காலையிலிருந்து மாலை வரை நடந்த நிகழ்வுகள், காசாவுக்குள்ளார, உக்ரைனுக்குள்ளார, யூரோப்பியனில் எடுக்கப்பட்ட நிகழ்வுகள், சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த பாண்டா கரடி அரசியலை பார்த்துட்டு போயிடலாம். ஒரு 50 வருஷ ட்ரெடிஷ்னல் அக்ரிமெண்ட்டு அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும். எந்த சூழ்நிலையிலுமே இந்த அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பின்வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜூவில் சீனாவால் கொடுக்கப்பட்ட பாண்டா கரடியை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்காக அமெரிக்கா சீனாவுக்கு வருஷத்துக்கு 1 மில்லியனுக்கு மேலே தொகையாக கொடுக்குறாங்க. அமெரிக்கா மட்டும் இல்லை, பின்லாந்தில் தொடங்கி பெரும்பாலான நாடுகளில் இருக்கக்கூடிய பாண்டா கரடிகளோட உரிமையாளர்கள் யார் அப்படின்னா சீனா தாங்க. பாண்டா கரடியோட பிஸ்னஸே மிகப்பெரிய அளவுக்கு சீனாவுக்கு இன்னொரு பக்கம் போகுது. அதாவது பில்லியன் கணக்கில் ஃபண்டிங் வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் அந்த இடத்துல, ஏன் பாண்டா கரடியே நம்ம சீனா கிட்டேருந்து அவங்க வாங்கணும், இதே அமெரிக்காவில் நினச்சாங்கன்னா அங்கேயே அந்த குழந்தை பிறந்து அதை அவங்க உரிமை கொண்டாட முடியாதா, இல்லை மற்ற நாட்டில் பின்லாந்தில் அது குழந்தை பிறந்து அதை உரிமையை கொண்டாட முடியாதான்னா அப்போல்லாம் எதுவுமே உரிமை அங்கே சீதோசன நிலை. அது இல்லாமல் ஒட்டுமொத்த பாண்டா கரடியோட உரிமையாளர்கள் யார் அப்படின்னா நீங்கள் சீனா தான். போய் நெட்டில் சர்ச் பண்ணாலும் தெரியும். இப்போ என்னென்னா அமெரிக்கா இதை டோட்டலாக திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து சீனா தரப்பில் ரொம்ப துரதிர்ஷ்டவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃபைனல். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பில் இது கொடுத்து அனுப்பிட்டாங்க. அதுதான் நம்ம சொன்ன மாதிரி தான், அமெரிக்காவுக்கு இணையாக பொருளாதாரம் வளர்த்துனீங்க அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிவிடுவாங்க. எப்பவுமே நம்ம அவங்களுக்கு கீழே இருந்துட்டு ஐயா சொல்லுங்க ஐயான்னு சொல்லிட்டு கீழே இருந்தோம்னா நம்மளை கனிவாக கவனிப்பாங்க. இல்லையா உள்ளே புகுந்து ஆட்டையை கலைக்க பார்ப்பாங்க, வேறு ஏதாவது ட்ரை பண்ண பார்ப்பாங்க. எதுவுமே நடக்கலைன்னா அடுத்தடுத்த தடைகளை போட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ ரஷ்யாவுக்கு ட்ரபிள் கொடுக்குறாங்கல்ல, நேட்டோன்ற பேரில் ரஷ்யாவை காலி பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க. சரி, இப்போ அந்த கரடியை திருப்பி கொடுத்ததுக்கப்புறம் அந்த அரசியல் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்? ரொம்ப ஒரு டெரரான பிளேஸுக்கு போகிறோம். எங்கே தெரியுமா? காசா. காசா பகுதிக்குள்ளார இன்று அல்ஜசீரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதை நம்ம பார்த்துடலாம். குறிப்பாக ஏன்னா அவங்க மேக்ஸிமம் மிக்ஸ் பண்ண மாட்டாங்கல்ல, அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா காசாவில் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அங்கே இன்ஹியூமன், அதாவது அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களோட வாழ்வாதாரம் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் நாளுக்கு நாள் பரிதாபத்துக்குரிய நிலைமையில் சென்று கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் சொசைட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹல்லமல் ஹாஸ்பிட்டல் இன் கான்யூனிஸ் பகுதியில் ஹல்லமல் ஹாஸ்பிட்டலில் இஸ்ரேல் தொடர்ந்து 30வது நாளாக தனது கட்டுப்பாட்டிலிருந்து மீதி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அங்கே ரொம்ப ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்காங்க. இன்னொரு மிக முக்கியமான தகவல் என்ன, ரெசிடென்ட்ஸ் இன் காசா ஸ்ட்ரிப் குறிப்பாக நார்த்தன் பகுதி இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் உணவு கிடைக்காம அந்த விலங்குக்கு கொடுக்குற ஃபீட் இருக்கு இல்லையா, அந்த ஃபீடை தான் உண்டு கடந்த 3 நாட்களாக இல்லை 3 வீக்ஸாகவே வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ உணவுகள் அடிப்படை ஆதாரமாக கிடைக்கல அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, 3 வாரமாக அங்கே ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. விலங்குகளுக்கு கொடுக்கப்படுகிற உணவுகளை உண்டு உயிர் வாழ்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஏன் நான் திருப்பியும் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம காலையில் நம்ம சொல்லியிருந்தோம், UNRWA இருக்கட்டும், உலக உணவு திட்டமாக இருக்கட்டும், அனைவரும் அடுத்தடுத்த தடைகளை விதித்து எதுவுமே உள்ளே வர முடியாத அளவுக்கு பார்த்துட்டாங்க இல்லையா, அதனால் நம்ம சொல்கிறேன் நான் இதை. ஸோ இதுவரை இழப்புகள் பார்த்திங்கன்னா 29,410 பாலஸ்தீனத்துக்குள்ளே இறந்து போயிருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இஸ்ரேல் இன்று அதிரடியாக UNRWA இருக்கக்கூடிய 8 மெம்பர்ஸை உள்ள தூக்கி கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. எதுக்காக அப்படின்னாங்கன்னா, இவங்க ஹமாஸுக்கான நேரடி தொடர்பில் இருக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொன்று UN கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 8 பேர்த்தில் நிறைய பேர் பொதுமக்கள் கிட்ட ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு பெரிய அளவுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதனால் நாங்கள் இங்கே இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபட போகிறோம். ஒன்று. இரண்டாவது என்னென்னா, ரஃபா பகுதியில் இன்னும் நாங்கள் முழு மூச்சில் இறங்கலாம், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை இன்னும் கொஞ்சம் அந்த எண்டில் நகர்த்திட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் எகிப்து என்ன பண்ணுறாங்கன்னா, செகண்டு அந்த இருக்கிற பார்டரை விட்டு ஒரு 3 ஸ்பேஸ் தள்ளி இன்னும் கொஞ்சம் பார்டரை கிரியேட் பண்ணுறாங்க. மேபி மக்களை வெளியேற்ற போகிறாங்களான்னு தெரியல. அது முடிஞ்சதுக்கப்புறம் எங்களோட முழு ஆப்ரேஷன் ரஃபா பகுதிக்குள்ளே நாங்கள் தொடங்க போகிறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்று காலையில் கூட நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பேசியிருந்தோம் ரெண்டு பேரும். என்ன சொன்னோம் அப்படின்னா, இஸ்ரேலுக்குள்ளே ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸாக இருக்கட்டும், இல்லை யூஎன்னாக இருக்கட்டும், தொடர்ந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. பாலஸ்தீனத்துக்கான தனி நாடு உருவாக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. இன்றைக்கி சவுதி அரேபியா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இப்போ இல்லைன்னா எப்போ, இப்போ நாங்கள் முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம், நாங்கள் நிச்சயம் களத்தில் இறங்குறோம், இது அமைதி திரும்பாமல் நாங்கள் விடவே மாட்டோன்ற மாதிரி, நாங்கள் எங்கே ப்ரெஷர் கொடுத்தா இது அமைதி திரும்புன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சவுதி அரேபியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் கேட்டுட்டு இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை, பாலஸ்தீனம் பொறுத்த வரைக்கும் தனி நாடுக்கான உரிமையை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இத்தனை நாள் போராடினது கஷ்டமாயிடுன்ற மாதிரி அவங்க பாராளுமன்றத்துக்குள்ளே பேசுகிறாங்க. அதாவது மீண்டும் ஆயுதங்கள் அவங்களுக்குள்ளே வரும், மீண்டும் தாக்கல் நடத்துவாங்க அப்படின்னும் போது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அது நம்ம நாடு சேஃபாக இருக்கும், இல்லைன்னா நம்ம சேஃபாக இருக்க மாட்டோன்ற மாதிரி ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டதில் 99 பேர் வந்து ஆம் என்றும் 11 பேர் மட்டும்தான் தனி நாடு கொடுத்தலான்ற மாதிரி சொன்னாங்க. எதிர்கட்சிகள் ஒரு சில கட்சிகள்லாம் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க இல்லையா. அதற்கு அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், தொடர்ந்து சவுதி அரேபியா எங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. நம்மளுக்கு இப்போ பெரும்பாலும் இந்த பக்கம் இந்த இந்தியா சைடுலேருந்து ஓரளவுக்கு வருது அப்படின்னா சவுதி அரேபியா கிட்ட நார்மல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற வரைக்கும் தான், சவுதி அரேபியா ஜோர்டன் இந்த இரண்டு நாடுகள் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு உள்ளே வருது. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும், பெரிய பிரச்சனையாயிடும், கொஞ்சம் ஏதாவது முடிவுகளை மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் ஒரு ப்ரெஷரை போட்டு வச்சுருக்காங்க நெதன்யாகுக்கு. ஆனால் நெதன்யாகு அவர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறார் போல். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு மீதியெல்லாம் பார்க்கும்போது இல்லை இல்லை வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரிட்டிஷோட எம்பி இன்றைக்கி அவரோட பாராளுமன்றத்தில் இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா சமீப காலமாக பிரிட்டிஷில் இந்த பாலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்கள் கொஞ்சம் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது நான் அன்செக்யூராக ஃபீல் பண்ணுறேங்க. அதாவது நான் இஸ்ரேலில் இருந்தால் கூட நான் சேஃபாக இருப்பேன், ஆனால் யூகேயில் நான் சேஃபாக இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த அளவுக்கு ஆன்டிசெமிஸ்டிக் இங்கே நடந்துகிட்ருக்கு, தாக்குதல் இங்கே நடந்துகிட்ருக்கிறது ஒரு முக்கியமான விஷயத்தை கவன ஈர்ப்பு தீர்மானமாக யூகேனுடைய பாராளுமன்றத்தில் இன்றைக்கி வந்து பேசியிருக்கிறாரு ஒரு பிரிட்டிஷோட எம்பி. அது பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. சரி, அங்கே காசாக்குள்ளே இருக்கக்கூடிய தகவல்கள் இது. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் கூட நடந்தது என்னென்னா, நம்ம காலை சொன்னால ஜெருசலம் பக்கத்தில், அதாவது வெஸ்ட் பேங்க்குலேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே இஸ்ரேலுக்குள்ளே ஒரு பெரிய ஹைவே பைபாஸு. திடீர்னு ஒரு காரில் ஒரு 3 பேர் வராங்க. 3 பேருமே கன் எடுக்கிறாங்க. கன் எடுத்து பொதுமக்கள் மத்தியில் பயங்கரமாக சுட ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாம் இந்த பக்கம் இஸ்ரேல் மக்கள் மீது. அதில் திடீர்னு இராணுவம் உள்ளே பூந்திருக்கு, அந்த இடத்துல இராணுவம் வந்திருக்கு. எலிமினேட் நான் காட்டுறேன் இந்த ஃபோட்டோவில், இவரை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க, இன்னொருத்தனையும் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. அதே போல் மூன்றாவது ஆள் வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க, அவங்களையும் வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டோன்ற மாதிரி நீங்கள் இஸ்ரேல் தரப்பு சொல்லிட்டாங்க. நான் யாரும் பொறுப்பேற்றுக்கலன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ யார் பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து, அதாவது இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் மூமெண்ட் அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஹமாஸ் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஹீரோயிஸ், அதாவது ஹீரோ ஆப்ரேஷன், இந்த ஹீரோ ஆப்ரேஷன் தான் எங்களுக்கு தேவை, இது மேற்கொண்டு நீங்கள் எந்த அளவுக்கு எங்கள் பகுதியிலிருந்து நீங்கள் தாக்கல் நடத்துகிறீங்களோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் தான் இது, எங்கள் பகுதிக்குள்ளே இனப்படுகொலை நிகழ்த்திருக்கிறதுக்கான பதில் ஆப்ரேஷன் தான் இது. ஸோ இதை நாங்கள் வரவேற்கிறோம், வெஸ்ட் பேங்க்குள்ளே நீங்கள் உள்ள நுழையிறதுக்கும் இது சேர்ந்துதான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னொரு தகவல் என்னென்னா, இரண்டாவது முறையாகனா ஒரு நாள் கூட ஒரு 2 நாள் கேப் இருக்கும்னு நினைக்கிறேன், யூகேனுடைய இன்னொரு ஷிப் ஒன்று தாக்கல் நடத்தியிருக்காங்க. யூகேனுடைய இன்னொரு ஷிப் அப்படின்னா இங்கே ஒரு பெரிய இடம் போட்டிருக்குல்ல, ஏமன், அதாவது ஏடன் பகுதியில், சவுத் ஈஸ்ட் ஆஃப் ஏடன் பகுதியில் ஒரு தாக்குதல், 70 நாட்டிக்கல் தொலைவில் இந்த தாக்கல் நடத்தியிருக்கிறோம். அந்த கப்பல் பெரிய அளவுக்கு பற்றி எரிந்திருக்கிறது, கொஞ்சம் சேதாரமாக இருக்கிறது. அப்படியே இந்த கால் மேலே சுட்டுட்டா கால் அப்படியே இழுத்துட்டு இழுத்துட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த படகு அப்படியே பற்றி எரிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய் சேருமா சேராதுன்ற அளவுக்கு சேர்ந்துருக்கிறது. ஸோ அதனால் இன்று என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவும் யூகேவும் இணைந்து ஹவுதீஸ்குள்ளே, எமினி ஹவுதீஸ்குள்ளே ஒரு 4லேருந்து 5 தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இது அவங்க எமினி ஹவுதிகள் சார்பாக வந்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தாக்குதல் பொறுத்த வரைக்கும் இன்று கூட எமினி ஹவுதிகள் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், இஸ்ரேல், யூஎஸ், யூகே மீதி கப்பல் கூட ஏதோ போனால் போதுன்னு கொஞ்சம் விட்டு வச்சிருவாங்க. ஆனால் அந்த 3 கப்பல் கண்டிப்பாக எந்த தைரியத்தில் நீங்கள் கொடி வேறு வேறு மாட்டிட்டு வரீங்க, நாங்கள் கண்டிப்பாக விட்டு வைக்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யூகே அடுத்தடுத்த இரண்டாவது தாக்குதல். சுவிட்சர்லாந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்று ஹமாஸுக்கு முழுமையாக தடை விதிச்சிட்டாங்க. அதாவது சுவிஸ் ஃபெடரல் கவுன்சில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேன் ஆன் ஹமாஸ், ஒட்டு மொத்தமாக ஹமாஸை பேன் பண்ணி ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்றத அவங்க நாட்டுக்குள்ளே ஒரு தீர்மானமாக கொண்டு வந்துட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹமாஸினுடைய ஆக்டிவிட்டீஸ், ஹமாஸினுடைய சப்போர்ட்டர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அவங்களோட பேங்கிங், அவங்களோட ட்ராவலிங் எல்லாமே கண்காணிக்கப்படும். அதையும் மீறி இங்கே ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அவங்க நாடு கடத்துருவாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு விஷயங்கள் சொல்லப்பட்டு, ஏற்கனவே யூரோப் யூனியனை பொறுத்த வரைக்கும் ஹமாஸினுடைய லீடர் யாஹே சின்வா அவர்களை அவங்களோட சொத்துக்கள், அவங்களோட அசட்டு எல்லாமே முடக்கியிருந்தாங்க. அவர் தீவிரவாத இயக்கத்தோட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே யூரோப் யூனியன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு போன நவம்பர், இப்போ நவம்பர் எண்டில் எடுத்தாங்க. அவங்க நவம்பர் எண்டில் எடுத்தாங்க. இப்போ அதை சார்ந்து இப்போ சுவிட்சர்லாந்தும் சேர்ந்து எடுத்திருக்காங்க. ஸோ அவரோட சொத்துக்கள் வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா இங்கே முடக்க முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது சொன்னதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு யோசனை வந்தது. ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி லாஸ் வேகாஸில் மக்கள் மத்தியில் உரையாட்டும் போது இன்னொரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். இது வந்து மூன்றாவது தடவை சொல்லியிருக்கிறாரு. நான் ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே இங்கே போராடிய, எங்கே அமெரிக்காவில் ஹமாஸுக்கு ஆதரவாக போராடிய நபர்கள் யார் யார் அப்படின்னு கண்டுபிடித்து அவர்களை நிச்சயமாக நான் நாடு கடத்திடுவேன். இங்கே அவங்களுக்கு வேலையே இல்லை, இதுதான் என்னுடைய மொதல் வேலை, நான் யாரை பற்றி எதுக்காகவும் கவலைப்படலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்க்ளூடிங் காலேஜ் கேம்பஸ்லேருந்து நிறைய இடத்துல இது மாதிரியான போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து அவங்களுடைய விசா எல்லாமே நாங்கள் ரத்து பண்ணிடுவோம், இதுக்கப்புறமும் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோன்றதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. அவர் சொல்லும்போது பெரிய இந்த பக்கம் வந்து மக்கள் கரகோஷம் அந்த பக்கம் இருந்தது. ஸோ அந்த 3 ஸ்டேட்மெண்ட்டும் இப்போ குறிப்பாக அதாவது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்கு இல்லையா, அங்கே பெரிய போராட்டம் பாருங்கள், பெரிய அளவுக்கு விவாதங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கும்போது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு பக்கம் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடு வேணுன்ற கோரிக்கை ஒரு பக்கம் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும், இன்னொரு தரப்பில் ஹமாஸுக்கான நெருக்கடிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நெருக்கடிகளாக இருக்கட்டும், இல்லை UNRWAவில் இருந்து கொடுக்கப்படுகிற நெருக்கடிகளாக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்து போடப்படுகிற பொருளாதார தடைகளாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுடைய இயக்கங்களை ஒட்டுமொத்தமாக முடக்கணும் அப்படின்றத மிகப்பெரிய ஒரு பிளானாக இருக்கிறாங்க வெஸ்டர்ன் நாடுகள்னு சொல்ல முடியும். லெபனான் இஸ்ரேலுக்குள்ளே நடத்தப்படுகிற தாக்குதலில் இன்று இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, லெபனானுக்குள்ள ஒரு சில தாக்கல் நடத்தப்பட்டிருந்தாலும் வரைபடங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2 மணி வரைக்கும் இஸ்ரேலுடைய நிலைகள் கிட்டத்தட்ட 8லிருந்து 10 நிலைகள் வெவ்வேறு இடத்துல, எங்கள் கருப்பு கலர் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து சிவப்பு கலர் இருக்குது. அப்படியே இந்த எண்டுலேருந்து அந்த கடைசி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா hezbollah வந்து இஸ்ரேலுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அன்ஸ்பெசிஃபைடு வெப்பன், அதாவது கருப்பு கலர் இருக்கிறது எல்லாமே வந்து அன்ஸ்பெசிஃபைடு வெப்பன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் அதே சமயத்தில் அந்த 2 மணிக்கு மேலே அதுக்கப்புறம் இஸ்ரேலும் வந்து அவங்களுக்குள்ளே வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான விஷயங்கள். இதுக்கு மேலே எதுவும் மிஸ் ஆகலைன்னு நினைக்கிறேன். I think நம்ம அடுத்த விஷயம் போக பண்ணிடலாம். அடுத்த விஷயம் என்னென்னா மால்டோவா ஏற்கனவே பெரிய பிரச்சனையில் இருக்கிறது. யூரோப்பியன் கூட சேரலாமா இல்லை ரஷ்யா மீது அடுத்தடுத்து பொருளாதார தடையெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் அவங்களால கேஸ் மீதியெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாதனால மீண்டும் ஒரு தடையை நீக்கினாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தோன்னா கொஞ்சம் நியூட்ரலைஸாக இருக்கிறாங்க, பண்ணலாமா வேண்டாமான்ற மாதிரி. இப்போ அந்த வரைபடத்தில் டிரான்சிட்ரியா பகுதி பார்க்குறீங்கல்ல, ஆக்சுவலாக டிரான்சிட்ரியா பார்த்தீங்கன்னா ஒரு தனி டெரிட்டரி அது. அதாவது யாரோட கட்டுப்பாட்டில், மால்டோவாக்குள்ள கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அது ஒரு தனி டெரிட்டரி. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹெட் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கிட்ட ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி பிப்ரவரி 28ஆம் தேதி ப்ரொசீஜராக நம்ம போயிட்டு ரஷ்யா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று கொடுத்துடலாம். இந்த ரஷ்யா கிட்ட கொடுக்குற ரெக்வஸ்ட் எதுக்காக அப்படின்னா, ஓவராலாக நம்ம ரஷ்யா கூட இணைஞ்சிடலாம். சப்போஸ் டிரான்சிட்ரியா பகுதி மால்டோவா இணைஞ்சு வந்து இணைஞ்சது அப்படின்னா அடுத்த நேரம் கிட்டத்தட்ட மால்டோவாவுக்கு பெரிய ட்ரபுளாக இருக்கும். இவங்க ஏதோ இவங்க தனி டெரிட்டரியாக இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறது என்னங்க, அந்த டிரான்சிட்ரியா பகுதியில் முக்கால்வாசி மக்கள் ரஷ்யானுடைய மக்கள் தான், ரஷ்யா மொழி தான் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது மால்டோவா பண்ணுற அந்த பிரச்சனையினால தான் இப்போ அவங்க போயிட்டு அங்கே சேரணும்னு நினைக்கிறாங்க. சப்போஸ் சேர்ந்துட்டாங்கன்னா அது மால்டோவாவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி. ஏற்கனவே உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, சாரி போலந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய நார்த்து பகுதியை நாங்கள் இணைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹங்கேரி என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பகுதியில் மேலே இருக்கிற பகுதியை நாங்கள் இணைச்சிக்கிறோன்றாங்க. ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, கியூ வரைக்கும் நாங்கள் இணைச்சிக்கிறோன்னு சொல்லிட்டு மெத்வதேவ் சொல்கிறாங்க. என்ன நடக்குதோ அங்கே தெரியல, அடுத்தடுத்து பார்க்கலாம். வெஸ்டர்ன் நாடுகள் பெரிய ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, ஈரான் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு அதிபயங்கர ஆயுதங்களை சப்ளை செய்யுது. 400 மிசைல்ஸுக்கு மேலே ஃபெட்டா 110 ஃபேமிலி ஷார்ட் லாங் பேலட்டிக் மிசைல்ஸை வந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ வெயிட் எதுன்னு வெயிட்னா 579 கிலோ ஃபேரைட்டு மேலே இருக்கிறது மட்டும். ஃபியூவல் வந்து சாலிடு, வெயிட்டு 4620 கிலோ வரைக்கும் தூக்கி செல்லும். லென்த்து 10.3 மீட்டர், டயாமீட்டர் ரேஞ்சு வந்து 700 கிலோமீட்டர் தள்ளி தாக்கும். என்னோடய ஸ்பீடு மேக் 5, அக்யூரசி வந்து 10 மீட்டர் வரைக்கும் என்னோடய அக்யூரசியாக தாக்கல் நடத்தும். பெரிய ஆயுதங்களை கொண்டு போயிட்டு ரஷ்யாவுக்குள்ளே குவித்து விட்டார்கள். ஏற்கனவே சாகி ட்ரோனை கொடுத்து பெரிய அளவுக்கு பண்ணாங்க. இது இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். 2-3 நாளாக இந்த விஷயம் டாக் போயிட்டே இருக்குது.
ஈரானுடைய ஆயுதங்கள் கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் 30-40% எக்ஸ்ட்ரா ஏற்றுமதியாக இருக்கிறதா. வெதர் அவங்க ரஷ்யாவுக்கு அதிகமாக கொடுக்கறனால சரி, ஆர்டர் வந்து அதிகமாக குவிதான். குறிப்பாக இதுக்கு வந்து அவங்க நன்றி சொன்னது உக்ரைனுக்காக தான். ஏன்னா உக்ரைன் தான் எங்களுடைய ட்ரோனை பெரிய அளவுக்கு ஃபேமஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ட்ரோன் வந்ததுக்கப்புறம் தான் கள நிலவரமே மாறினதுனாலாம் பெருசாக ப்ரொமோட் பண்ணாங்கல்ல. ஸோ வெஸ்டர்ன் நாடுகள் பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணி ஆயுதங்களை கொடுத்து அவங்கள ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கும் போது திடீர்னு இவங்க ஈரானுடைய சாகி ட்ரோன் தான் பெரிய அளவுக்கு மாறுதலை ஏற்படுத்துன்னு சொன்னாங்க இல்லையா? அதனால் இப்போ இது வேறு இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் பண்ணுறாங்க. இதை ஃபேமஸ் பண்ண அதான் ஜல்ஃபாகர், இந்த ஜல்ஃபாகர் ஆயுதத்தையும் ஃபேமஸ் பண்ண போகிறாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல, பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய மேஜர் ப்ளோ என்ன அப்படின்னா, நேற்று தான் ஃப்ரான்ஸு அந்தர்பெல்ட்டி ஆறுமுகம் ஆயிட்டாங்க. அந்தர்பெல்ட்டி ஆறுமுகம்னா பிப்ரவரி மாதம் ஒரு 17 வாக்கில் வந்து ஒரு கையெழுத்து போட்டு அடுத்து ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு 3 பில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒப்புதல் கிடைக்காம அரசாங்க நிதி எதையும் குறைக்க முடியாமல் என்னை மன்னித்து விடு, வேறு வழி இல்லை அப்படின்ட்டாங்களா. சரி, நம்ம நேற்றே சொன்னோம், சரி ஜெர்மனியாவது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பெருசாக வேறு வசனம் விட்டு வந்துட்டாங்க. அந்த முனி செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸில் அவர் வேறு பலாந்து படுத்துட்டு ஆண்டவா ஜெர்மனி எப்போ அந்த டவுராஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுக்கும் அப்படின்னு அப்படியே மலாந்து படுத்து கனவுல கண்டுட்டு இருக்கிறாரு. ஏன்னா அமெரிக்கா வேறு ATACMS வேறு கொடுத்துட்டாங்க, அதனால் சீக்கிரம் வந்துடும் அப்படின்ட்டு அவர் மலாந்து படுத்து கனவுல இருக்கும்போது ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க எங்கள் ஜெர்மனிக்குள்ளே. இது மாதிரி நம்ம அர்ஜென்ட்டில் நம்ம ஆயுதங்களை மீதி எல்லாத்தையும் நான் வந்து தலைவர் சான்சலர்ன்ற முறையில் போயிட்டு கையெழுத்து போட்டு வந்துட்டேன், அதனால் என் பேச்சுக்கு மதிப்பளித்து இங்கே ஒரு ஓட்டு அடிச்சிங்கன்னா நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு கேட்க பாருங்களேன், ஓட்டெடுப்பில் 182 ஓட்டு தான் ஃபேவராக வந்து சரி கொடுக்கலான்னு இருக்காங்க. 480 ஓட்டு எகைன்ஸாக போட்டிருக்காங்க. இதுதான் நோட் this point வரான 480 பேர் எகைன்ஸாக இருக்காங்கன்னா இந்த ஆட்சி தப்புமா தப்பாக தான் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ பேர் எகைன்ஸாக நீங்கள் உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுல தெள்ள தெளிவாகிறாங்க. ஸோ ஜெர்மனியோட ஃபண்டிங்கும் காலி. இப்போ நம்ம ஒரு விஷயம் இந்த கொசுவர்த்தி சூழல் எடுத்து கொயின்னு மூஞ்சி முன்னாடி சுற்றி ஒரு விஷயத்தை நாம் ரிமைண்டர் பண்ணிக்கலாம். ஜெர்மனி ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன டைலாக் போட்டாங்க, மற்ற நாடுகள் மாதிரிலாம் நாங்கள் கிடையாது, வெஸ்டர்ன் நாடுகளே சீக்கிரம் நீங்கள் வந்து பெருசாக டைலாக்லாம் கொடுக்குறீங்க, ஆயுதங்களை கொடுக்க மாட்டேன்றீங்க, ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, டைலாக்லாம் சொல்லிட்டு நாங்கள் ஆயுதங்களை பெரிய அளவு கொடுக்குறோங்க, நாங்கள் தான் முதன்மையான நாடு, எவ்வளோ அனௌன்ஸ் பண்ணுறோமோ அதை உடனே கொடுத்துட்றோன்ற அளவுக்குலாம் ரொம்ப அப்படி பெருமையாக பேசிக்கிட்டார். நம்ம அப்பயே ஓட்டணும், இன்னைக்கு முடிச்சிட்டாங்களா கதையை. அப்போ ரெண்டு நாடுமே நல்லா ஊற்றி கை கழுவிட்டு கிளம்புன்ட்டாங்க. முடிஞ்சது. இப்போ இப்போதைய நிலைமைக்கு யூரோப் யூனியன் ஒரு 50 பில்லியனுக்கான தொகையை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதுவுமே உடனடியாக கிடைக்குமானா 2027 வரைக்கும் பிட்டு பிட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க அங்கே. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த கதை இன்னுமே ஓட்டிகிட்டு இருக்குங்க. அதுதான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஸோ உங்களால் தான் ஏற்றுக்க முடியாது, இருந்தாலும் சொல்கிறேன் நான். IAEA ஜாப்ரோசிசியாவில் அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்கு இல்லையா, அது last unit maybe power plant disconnect ஆக போகுது கரண்ட்டு. அப்படி டிஸ்கனெக்ட் ஆச்சு அப்படின்னா ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனு அப்படின்ட்டு இன்னும் அந்த கதையை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க திருப்பியும். ஏப்பா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த கதையை சொல்லி சொல்லி டெய்லி இது ஒரு பெருசாக சொல்லி உலகளாவிய அளவில் ஒரு பேசு பொருளாக இருந்தா ஆக்கிட்டு கடைசியில் ரஷ்யா வந்து இதை ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க, அதை டிஸ்மேண்டில் பண்ண போகிறாங்க, அதன் மீது தாக்கல் நடத்த போகிறாங்க, மிகப்பெரிய ஒரு வார்க்கரைம் இது அப்படின்லாம் சொல்லி இன்று வரை ஏதாவது நடந்ததான்னா சின்ன சம்பவம் நடக்கலை. திரும்பி அதை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சிம்பிளாக உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை வந்து புரிய வைக்கட்டுமா? ஒரே ஒரு கேள்வி தாங்க. இப்போ ரஷ்யா வந்து முறைப்படி தானியங்கள் ஏற்றுமதியை உக்ரைன் இணைந்து தடை விதிச்சிட்டாங்க. தடை விதிச்ச உடனே என்ன கற்று கத்துனாங்க, ஐயோஹோ கியா முய்யா கையான்னு சொல்லிட்டு என்ன கற்று கத்துனாங்க. என்ன, உலக நாடுகளே பட்னியில் உள்ளாக்குவதற்கு ரஷ்யா முனைகிறது, என்ன நடத்துகிறது ரஷ்யா, இது வந்து மிக ஒரு கேவலமான செயல், அதாவது உணவை தானியமாக சாரி அதாவது மனிதன் உண்ணும் உணவை வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிறதுன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போல்லாம் அரை கோவெல்லாம் விட்டாங்களா இல்லையா? இப்போ ஒரு 6 மாதமாக வரல. ஆனால் அதை பற்றி ஏன் பேசலை, ஏன் எதுக்காக பேசலை? அப்போ அன்னைக்கு பேசுனது எல்லாமே பொய்யா கோபால், அதுதானே? அப்போ ஏதாவது ஒரு சென்சேஷனல் நியூஸ் எடுக்கணும், ரஷ்யா மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும், அதை வந்து நீங்கள் கொண்டு வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் கூட உங்ககிட்ட சொல்கிறேனே. இப்போ ரஷ்யா நியூக்ளியர் வெப்பனை கொண்டு போயிட்டு ஸ்பேஸில் நிறுவி அங்கே இருக்கக்கூடிய சேட்டலைட்டை வேற கனெக்ட் பண்ணணும், அதாவது டோட்டலாக டிஸ்கனெக்ட் பண்ணணுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலை வாய்ப்பே இல்லை. சீனா கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்று ரஷ்யாவுக்கு அந்த மாதிரி பிளானே இல்லை. 1967 அக்ரிமெண்ட் பண்ணி என்ன அப்படின்னா எந்த ஒரு சேட்டலைட்டும் யாருக்கும் தொந்தரவு இல்லாத மாதிரி தான் அக்ரிமெண்ட்டே இருக்குது. ரஷ்யாவே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது எப்படி நீங்கள் ரஷ்யா மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படின்றதுக்காக ஒரு குற்றச்சாட்டு வந்து சுமத்தியிருந்தாங்க. இது எதுவுமே என்னென்னா ஒரு தண்ணியில் எழுதின கதைக்கு ஒரு கட்டுக்கதை கொடுத்து அது உண்மையாக்கி அந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணி ரஷ்யா மீது ஒரு குற்றம், இது வரைக்கும் நீங்கள் ஆரம்ப கட்டத்துலேருந்து சொன்ன குற்றச்சாட்டத்துலேருந்து ஏதாவது ஒன்று இது வரைக்கும் நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா நீங்கள் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே தண்ணியில் எழுதின கதை தான், ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த அந்த நியூஸை சென்சேஷனலாக்கி பெரிய அளவுக்கு ஒரு தனிமைப்படுத்துகிற விஷயமா வந்து பேசுவாங்க. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அது புசுன்னு தான் போகும். ஸோ இது திடீர்னு இதை சொல்லணும்னு நினச்சேன் நான், ஆக்சுவலாக வேறு ஏதோ நான் சொல்லணும்னு நினச்சிங்க, ஒரு ஃப்ளோவில் அடுத்தடுத்து அப்படியே வந்துருச்சு. ஸோ இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தாங்க, ரஷ்யா வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய டெரிட்டரியை வந்து கெயின் பண்ணலாம், 22 23 பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வரலாம், ஆனால் இழப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏராளம். உக்ரைனில் இருந்ததை விட இழப்புகள் ரஷ்யா தான் ரொம்ப அதிகம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் உக்ரைன்லாம் பெரிய இழப்புகள்லாம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு இருக்காங்க. ஃபைனலாக லாஸ்ட்டாக ஒரு சில விளையாட்டு செய்திகளை பார்த்துட்டு போயிடலாம். பைடன் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, நம்மளுடைய எக்கானமியை வந்து பெரிய அளவுக்கு குரோ இருக்கிறது, ஜாப், இன்கம், அக்ராஸ் the border எல்லா நாட்டிலையும் வந்து பெரிய அளவுக்கு வந்து நம்ம வளர்ந்துருக்கிறோம். உக்ரைன் வாரனால யார் இழந்ததுன்னு சொன்னது, வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. கீழே குறிப்பு போட்டு நம்மளோட ரஷ்யா எக்கானமி நல்லா வளர்த்திட்டீங்க, பரவாயில்ல, நன்றி. அவங்க கொஞ்சம் டிபெண்ட்டாக இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வளர்த்தி விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி கமாண்ட் வந்தது. அதே மாதிரி விவசாயிகள் போராட்டம் டெல்லியிலும் சரி யூரோப்பியனிலும் சரி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. டெல்லியில் ஒரு 2 நாள் கேப் போடுற மாதிரி சொன்னாங்க. அதுக்காக நான் Ravikumar அரசியல் உண்மைகள் சேனலில் நான் ஒரு சில தகவலை சொல்லியிருந்தேன். ஸோ யூரோப் யூனியனில் தொடர்ந்து ஃப்ரான்ஸில் என்ன பண்ணிட்டாங்க, திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்பியும் இப்போல்லாம் என்ன பண்ணால் தண்ணியை ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க உள்ளே. ஃப்ரான்ஸ் மட்டும் இல்லை, நேற்று ஸ்பெயினில் என்ன பண்ணிட்டாங்க, தடியடியே வந்துருச்சு, ஃபுல்லாக தடியடி வர ஆரம்பிச்சிருச்சு. இத்தாலி சுற்றியும் பெரிய போராட்டம் மீண்டும் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. ஃபைனலாக இன்னும் ரெண்டே ரெண்டு நியூஸ் மட்டும் முடிச்சிடுறேன். எத்தனை ஃபைனல், வேறு வழி இல்லை. போலந்தினுடைய நேற்று இருந்தார். இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் டஸ்க் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, வேறு வழியே இல்லைங்க எங்களுக்கு, நாங்கள் வந்து ஒரு ஹேங்கிங் அப்படியே தவிக்கிறோங்க, என்ன எங்கள் விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கிறதா இல்லை உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கிறதான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மார்ச் 28ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது வரைக்கும் நீங்கள் உக்ரைனுக்கு எங்களுக்கு அதை விட உக்ரைனுக்கு ஏதாவது உதவினா உடனே நானே கூட ஓடி போய் உதவி செய்கிறேன், ஒன்றும் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் கேப் விடுங்கன்னு இருக்கிறாங்க. இவங்க தான் கேட்டாங்களா உக்ரைன் போயிட்டு நான் சாப்பிட்லாம் கூட பரவாயில்ல, என்னுடைய முழு நினப்பும் எப்பயுமே உக்ரைன் மீது தான் இருக்கிறது. எங்கள் மனைவி வந்து சாப்பாடு கொடுத்தா கூட ஐயோ நீங்கள் உக்ரைன் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாரோ தெரில, அடடா தாக்கல் நடத்திடுவாங்களான்னு தெரில, ஐயோ உக்ரைன் வந்து பிடிச்சிருவாங்கன்ற நினப்பில் இருக்கிறேன் நான், என் நாட்டை விட எனக்கு உக்ரைன் நாட்டின் மீதான அதிக அக்கறை அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பாஸ், பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும் பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும் மாற்றி மாற்றி இன்றைக்கி நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா ஃப்ரான்ஸில் தொடங்கி ஜெர்மனியில இருந்து போலந்து வரைக்கும் எல்லாமே என்ன சொன்னா கபட நாடகம் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த கபட நாடகம்ன்ற வார்த்தையை நீங்கள் எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க, அதையும் நோட் பண்ணி சொல்லுங்கள் எனக்கு. கபட நாடகம் ஆடி சும்மா மீடியாவுக்கு ஒரு சென்சேஷனலாக நாங்கள் உதவி செய்கிறன்ற மாதிரி நாடகத்தை நடித்து அமெரிக்கா வந்து நடித்து கடைசியில் எங்கள் இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது உக்ரைன். ஜெலன்ஸ்கி ஒரே ஒரு ஆர்டர் கொடுத்தாரு, என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து உக்ரைன் எனக்கு உக்ரைனுடைய சிட்டிசன் வேணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நான் போர் புரிய போகிறேன் அப்படின்னா எப்போதும் எனக்கு வந்து உக்ரைனுக்கான சிட்டிசன் கொடுத்துருவாங்க. என் மேலே வந்து கிரிமினல் கேஸு, மீதி எந்த கேஸு இல்லை, கற்பழிப்பு எந்த கேஸாக இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டேன். நீங்கள் வந்து நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்தால் நீங்கள் புனிதராகிடுவீங்க. எப்படின்னா நீங்கள் வந்து போரிட போகிறீங்க அப்படின்னாவே நீங்கள் ஒரு புனிதர் பட்டத்தை கொடுத்து உங்களை வந்து நாங்கள் அனுப்புகிறோம், கவலைப்படாதன்னாங்க. இதே உக்ரைன் தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் இனிமேட் நீங்கள் உக்ரைனுடைய பாஸ்போர்ட் வேணும் அப்படின்னா உக்ரைனில் வந்து எக்ஸாம் எழுதி அவங்க மொழியை தெரிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் பாஸ்போர்ட் கொடுப்போம் என்று சொன்ன அதே வாய் தான் இன்று இப்படி ஒரு சட்டத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இன்னும் நான் ஒரு சில தகவல் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நான் ஒரு 7-8 தகவல் இருக்குது. நேரத்தின் காலத்தின் கட்டாயத்தினால் நம்ம நாளை பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா யூகே வந்து போட்டாங்கல்ல பொருளாதார தடை, இந்த யூகே பொருளாதார தடை துருக்கியை வந்து டச் பண்ணியிருக்கிறாங்க. சரி, துருக்கியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து யூஏஇயில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இன்னும் நிறைய பொருளாதார கொஞ்சம் நிறைய நெருக்கடியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது நான் தொடர முடியல. டென்மார்க்கோட அறிவிப்பு, உரசல்லா வேண்டர்லையானுடைய அறிவிப்பு, இன்னும் ஒரு சில சம்பவங்கள் நம்ம நாளைக்கு Ravikumar RK சேனலில் ஒரு கண்டினியூஸாக பார்த்துடலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.